தமிழர் பிரச்சினை தொடர்பில் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு திருமாவளவனிடம் கஜேந்திரகுமார் அணி கோரிக்கை. பருத்தித்துறையில் முச்சக்கர வண்டிகளுக்கு ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்வு. கொழும்பில் சுமந்திரன் நாமல் திடீர் சந்திப்பு, பேசப்பட்ட விடயங்கள். முல்லைத்தீவில் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தி ஆரம்பிக்கப்பட்ட துயிலுமில்ல பணிகள். நாட்டு மக்களுக்கு இலங்கை மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு. முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக தீவிரமடையும் சட்ட நடவடிக்கை. பாலைவனமாக மாறப்போகும் யாழ்ப்பாணம், எச்சரிக்கின்றார் கடற்தொழில் அமைச்சர். கண் திறந்த விநாயகர் சிலை வவுனியாவில் அதிசயம். மட்டக்களப்பில் கனமழை காரணமாக தாழ்நில பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்குவதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை, கூறுகின்றார் அமைச்சர் விஜித. மாகாண சபை தேர்தல் ஆராய்வதற்கு விசேட தெரிவுக்குழு. தொல் திருமாவளவன் தமிழக ஆட்சியின் பங்காளி, ஆட்சியில் முக்கியமான தரப்பாக இருக்கின்றார். அதனால் அவரை சந்தித்து ஈழத்தமிழர்களுக்கு தீர்வினை பெற்றுத்தர இந்திய மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யாழில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் முச்சக்கர வண்டிகளுக்கு இன்று ஸ்டிக்கர் ஒட்டும் நிகழ்வு இடம்பெற்றது. பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிசியந்த அமரசிங்க தலைமையில் காலை 10 மணியளவில் இடம்பெற்றது. இதில் பிரதம விருந்தினராக பருத்தித்துறை உதவி போலீஸ் அத்தியட்சகர் GWS Santhana Jayathilaka Paruthithurai police பிரிவிற்குட்பட்ட முச்சக்கர வண்டிகளுக்கு அகன்று செல் எனும் அரசாங்கத்தின் அறிவித்தல் ஸ்டிக்கரை ஒட்டி வைத்ததுடன் மது ஒழிப்பு மற்றும் குற்ற செயல்களை கட்டுப்படுத்துவது தொடர்பான கருத்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்வில் பருத்தித்துறை போலீஸ் நிலைய அதிகாரிகள், பிரதேச முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வடக்கு மற்றும் தெற்கு மக்களின் பொதுவான பிரச்சினைகள் தொடர்பில் தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனுடன் கலந்துரையாடியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் சுமந்திரனை சந்தித்துவிட்டு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், மக்களின் பொருளாதார பிரச்சினைகள், இளைஞர்களின் வேலையின்மை தொடர்பான பிரச்சினைகள், வடக்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் பொதுவான பிரச்சினைகளாக உள்ளன. நாட்டு மக்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பது எங்களின் குறிக்கோளாகும். எங்களுடன் இணைந்து செயல்படுவது கட்சி என்ற அடிப்படையில் தமிழரசு கட்சி தீர்மானிக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் வாக்களித்தமை தொடர்பிலான ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு அவர் பதிலளிக்கையில், கூட்டணி அரசியல் செயற்பாடுகள் இவ்வாறே இருக்கும். அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மலையக மக்களுக்கு சார்பாக வரவு செலவு திட்டம் அமைந்திருப்பதனால் அவர்கள் ஆதரவாக வாக்களித்திருப்பார்கள். 2011ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள் என தெரிவித்தார். இதேவேளை நுகேகொடை போராட்டம் தொடர்பில் பதிலளிக்கையில், அரசாங்கத்தின் வாக்குறுதிகளை நம்பி ஏமாற்றம் அடைந்த பலரும் 21ஆம் தேதி நுகேகொடை போராட்டத்துக்கு வருகை தருவார்கள். போராட்டத்துக்கு எத்தனை பேர் வருவார்கள் என்பதை அரசாங்கமே கணக்கிட்டு கூறுவார்கள். அத்துடன் கடந்த வரவு செலவு திட்டத்தின் 20% வாக்குறுதிகள் மாத்திரமே நிறைவேற்றப்பட்டிருந்தன. 159 உறுப்பினர்களையும் பிரதேச சபைகளையும் வைத்துக் கொண்டு 20% வாக்குறுதிகள் மாத்திரமே நிறைவேற்றப்பட்டுள்ளன என்றால் பேசுவதற்கு ஒன்றும் இல்லை என கூறியுள்ளார். மேலும் போராட்டத்தில் மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்வாரா என கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் கலந்து கொள்ளவில்லை என்றும் அவர் பதிலளித்தார். தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டும் கார்த்திகை 27ஆம் திகதி தமிழர்கள் வாழும் தேசமெங்கும் அனுஷ்டிக்கப்படுவது வழமையான விடயமாகும். அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் நாள் நிகழ்வுகளை மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமன்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களும் தயாராக ஆரம்பித்துள்ளது. இதற்கமைய முல்லைத்தீவு மாவட்டத்தில் அம்பலவன் பொக்கடை மாத்தளன் சார்ல்ஸ் மண்டப வளாகத்தில் இவ்வாண்டுக்கான மாவீரர் நாள் நிகழ்வுகள் செய்வதற்கான சிரமதான பணிகள் பணிக்குழுவினரால் நேற்றைய தினம் மாலை ஆரம்பிக்கப்பட்டது. முன்னதாக மாவீரர்களுக்கு ஈகைச்சுடர் ஏற்றி அகவணக்கம் செலுத்தி மலர் வணக்கம் இடம்பெற்றதைத் தொடர்ந்து சிரமதான பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இவ்வாண்டும் கார்த்திகை 27 மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக இடம்பெறும் எனவும் அனைத்து மாவீரர் பெற்றோர் உறவுகளையும் கலந்து கொள்ளுமாறும் முன்னாயத்த பணிகளிலும் ஒத்துழைப்பு வழங்குமாறும் பணிக்குழுவினர் தெரிவித்தனர். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் வசூலிக்கும் நியாயமற்ற வட்டி விகிதங்கள் குறித்து நுகர்வோர் பாதுகாப்பு துறையிடம் புகார் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களுக்கு விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும், வங்கிகள் வசூலிக்கும் வட்டி விகிதங்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி வங்கிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது. இருப்பினும் நியாயமற்ற வட்டி விகிதங்கள் வசூலிக்கப்பட்டால் முரண்பாடுகளை விசாரிக்க தலையிடும் அதிகாரம் எமக்கு உள்ளது. அத்தகைய புகார்களை நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் இலக்கமான 1935ற்கு தெரிவிக்க முடியும். இலங்கை மத்திய வங்கி அவ்வப்போது வட்டி விகிதங்களை வெளியிடுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நகர அபிவிருத்தி அதிகார சபை மூலம் ஆரம்பிக்கப்பட்டு வியத்புர வீட்டு தொகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு சொந்தமான வீடு ஒன்று காணப்பட்டுள்ளதாக வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளிப்படுத்தியுள்ளார். குறித்த வீட்டில் பொரலஸ்கமுவ பிரதேசத்தின் முன்னாள் மேயர் அருண பிரியசாந்த வசித்து வந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நியமிக்கப்பட்ட வீட்டு தொகுதி அறங்காவலரின் அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் வேறு சில வெளியாட்கள் வசித்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது. இவ்வாறு வியத்புர வீட்டு தொகுதியில் வீடுகளை கொண்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை அமைச்சர் வெளிப்படுத்தியிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட 39 வீடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரகலய போராட்டத்தின் போது வீடுகள் மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக 100 கோடிக்கும் அதிகமான இழப்பீடு பெற்றதாக கூறப்படும் 42 முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள தயாராகியுள்ளது. பொதுமக்கள் நிதி மற்றும் பொது சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததற்காக முன்னாள் எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் மூத்த அதிகாரி ஒருவர் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகம் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு வழங்கிய முறைப்பாடுகளின் அடிப்படையில் இது தொடர்புடைய விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்களான நிமல் லான்சா, யோன்ஸ்டன் பெர்னாண்டோ, இந்திக அனுருத்த, மிலன் ஜெயதிலக, பிரசன்ன ரணவீர, துமிந்த திசநாயக்க, கனக ஹேரத், அருந்திக பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, அலி சப்ரி, கோகிலா குணவர்தன, ஸ்ரீபால கம்லத், WD Weerasinghe, DP Herath, Ramesh Pathirana, Wimala Weera Dissanayake, Geetha Kumarasinghe, Sampath Athukorala, Jayantha Ketagoda, Wimal Weerawansa, Kapila Nuwan Athukorala, Sita Arambepola, Sahan Pradeep, Janaka Bandara Tennakoon, Rohitha Abegunwardena, Ashoka Priyantha, Chandima Weerakkody, Akila Ellawala, Channa Jayasumana, Priyankara Jayaratne, Janaka Tissa Kuttiarachchi, Saman Priya Herath, Shehan Semasinghe இவர்கள் உள்ளடங்கலாக 42 பேர் தொடர்பாக தயாரிக்கப்பட்டு தனித்தனி விசாரணை கோப்புகள் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சட்டப்பிரிவுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்புடைய விசாரணை கோப்புகள் தொடர்பில் முறையான விசாரணை நடத்தப்பட்டு உண்மைகள் நீதிமன்றங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. யாழில் உள்ள இளைஞர்களின் வெளிநாட்டு புலம்பெயர்வினால் யாழ்ப்பாணம் பாலைவனம் போன்று காட்சியளிக்கும் நிலைக்கு தள்ளப்படும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் மக்கள் நாட்டை விட்டு வெளியேறுவது அதிகரித்துள்ள நிலையில் பிறப்பு வீதமும் குறைவடைந்துள்ளமையினால் அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக தெரிவித்தார். போதைப்பொருள் பாவனை, வாழ்வெட்டு கலாச்சாரம் போன்ற குற்ற செயல்களால் இளைஞர்களும் படித்த சமூகமும் வடக்கை விட்டு வெளியேறும் நிலை உருவாக்கி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் மாஃபியாக்களின் காரணத்தினால் அங்கிருக்கின்ற மக்கள் தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு பல சவால்களை எதிர்கொள்வதாகவும் கூறினார். இந்த நிலையில் இவ்வாறான சவால்களுக்கு மத்தியில் மக்களை பாதுகாப்பதற்காக அந்த பிரதேசங்களை துரித அபிவிருத்தியை நோக்கி நகர்த்த வேண்டும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் உள்ள ஆலடி பிள்ளையார் கோவிலில் பிள்ளையார் சிலையின் இரு கண் திறந்ததாக வெளியாகியுள்ள தகவல் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தின் பிள்ளையார் சிலையின் கண்களானது மூடிய நிலையிலேயே காணப்பட்டுள்ள நிலையில் இன்று மாலை குறித்த சிலையின் கண்கள் திடீரென திறந்துள்ளது. அத்துடன் குறித்த கண்கள் மனித கண்களை ஒத்த நிலையில் காணப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் குறித்த விடயம் சுற்றியுள்ளவர்களுக்கு அறிந்த நிலையில் குறித்த அதிசயத்தை காண பொதுமக்கள் அதிகளவில் கோவிலை சூழ்ந்து பிள்ளையாரை பார்த்து செல்வதனையும் அவதானிக்கக்கூடியவாறு உள்ளது.
வீற்றிருந்து அருளாட்சி புரியக்கூடிய ஆலடி சித்தி விநாயக பெருமானுடைய ஆலயத்தினுடைய இன்றைய நாள் புனிதம் நிறைந்த வெள்ளிக்கிழமை திருநன்னாளிலே எம்பெருமானுடைய காலை நேர பூஜை வழிபாடுகள் இனிதே மங்களம் நிறைந்து நிறைவு பெற்றவுடன் மாலை பொழுதிலே இங்கே அடியவர் ஒருவர் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்காக ஆலயம் வருகை தந்தபோது இங்கே அவர் தன்னுடைய வழிபாட்டின் மூலமாக ஒரு தேங்காய் ஒன்றை சிதறுகாயாக உடைத்ததன் பின்னர் விநாயக பெருமானை தரிசனம் செய்ய இவ்விடத்திலே வருகை தந்த போது விநாயக பெருமானுடைய இடதுபுற கண்களை அவர் நேரடியாக கண்டதாகவும் அதன் பின்னர் சிறிய நேரங்கள் கழித்து விநாயக பெருமானுடைய இரண்டு கண்களையும் அடியவர்கள் அனைவரும் தங்களுடைய கண்களினாலே கண்டதாகவும் அதனைத் தொடர்ந்து இரண்டு கண்களும் மூடப்பட்டிருந்ததாகவும் பின்னர் விநாயக பெருமானுடைய இரண்டு கண்களும் திறந்திருந்ததை அடியவர்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எம்பெருமான் எல்லாம் வல்ல ஆலடி சித்தி விநாயக பெருமான் உண்மையிலுமே இந்த ஆலயமானது மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே இந்த விநாயக பெருமானை எண்ணி அடியவர்கள் எல்லாம் நிரம்ப அடியவர்கள் இங்கே வருகை தந்து வழிபாடுகளை செய்வது வழக்கம். அவ்வாறு இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் இந்த விநாயக பெருமான் இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இந்த விநாயக பெருமான் இருந்து அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் என்பதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர் காட்சி தந்திருக்கின்றார். ஆகவே அடியவர்கள் அனைவரும் முடிந்தவரை இந்த விநாயக பெருமானுடைய ஆலயம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரவும் விநாயக பெருமானுடைய திருவருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைத்தருள எல்லாம் வல்ல ஆலடி சித்தி விநாயக பெருமானுடைய பாதகமலங்களை பணிந்து அமர்ந்து கொள்கின்றோம்.
இலங்கைக்கு புலம்பெயர் தொழிலாளர்கள் பணம் அனுப்புதல் அக்டோபர் மாதத்தில் வலுவான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தொழிலாளர்களின் பணம் அனுப்புதல் 587.7 அமெரிக்க டாலர்களாக காணப்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு அக்டோபரில் 712 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது 20.1% உயர்வு என கூறப்படுகின்றது. ஜனவரியிலிருந்து அக்டோபர் மாதங்களுக்கான மொத்த பணம் அனுப்புதல் 6.52 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என குறிப்பிடப்படுகின்றது. இது கடந்த வருடம் 5.43 பில்லியன் அமெரிக்க டாலராக காணப்பட்டதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதன்படி புலம்பெயர் தொழிலாளர்கள் பண அனுப்புதல் 215.8 பில்லியன் ரூபாவை எட்டியுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை தொடக்கம் தொடர்ந்து கடுமையான மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நிலைமை ஏற்படுவதற்கான நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெய்து வரும் கடும் மழை காரணமாக மட்டக்களப்பு நகரின் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் சில பகுதிகளுக்கான போக்குவரத்துகளும் பாதிக்கப்படும் நிலைமைகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதே நேரம் கடந்த 11.11.2025 அன்று உருவான காற்று சுழற்சி நகர்வதன் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளதாக வானிலை அவதான நிலையம் தெரிவிக்கின்றது. முள்ளியவளையில் மாவீரர்களின் பெற்றோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வு இன்றைய தினம் காலை 11 மணியளவில் உலக தமிழரின் ஏற்பாட்டில் சமூக செயற்பாட்டாளரும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் உறுப்பினருமான ஞானதாஸ் யூட்சன் தலைமையில் முள்ளியவளை பரிமத்திய மண்டபத்தில் நடைபெற்றிருந்தது. இதன்போது முல்லைத்தீவு, மாங்குளம், சிலாவத்தை, கொக்கு தொடுவாய், கருநாட்டுக்கேணி, வட்டுவாகல், ஆறுமுகத்தான்குளம், உடையார்கட்டு, மூங்கிலாறு, முள்ளியவளை, விசுவமடு, செல்வபுரம், கூழாமுறிப்பு ஆகிய பிரதேசத்திற்குட்பட்ட மாவீரர்களின் பெற்றோர்களே இதில் மதிப்பளிக்கப்பட்டுள்ளனர். மாவீரர்களது பெற்றோர்கள் மங்கள வாத்தியத்துடன் அழைத்து வரப்பட்டு முதல் நிகழ்வாக கிழக்கு மாகாணத்தில் இருந்து வருகை தந்த 4 மாவீரர்களின் பெற்றோரான கு. குணபாலன், வடக்கு மாகாணத்தை சேர்ந்த 3 மாவீரர்களின் பெற்றோரான முமயில் வாகனம் மற்றும் முன்னாள் போராளிகளான அன்பரசன், தரன்ஸ்ரீ, கர்த்தகன் ஆகியோரினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நிகழ்வு ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டதனைத் தொடர்ந்து விசுவமடு ரெட்பானா பாரதி மகா வித்தியாலயத்தின் கல்வி பயிலும் மாணவியான எட்மன் லக்ஷிகாவின் வரவேற்பு நடனம் இடம்பெற்றிருந்தது. நிகழ்வின் இறுதியில் மாவீரர்கள் இந்த மண்ணிற்கு ஆற்றிய உயிர் தியாகம் தொடர்பான நினைவுரைகள் இடம்பெற்றதுடன் பெற்றோர்கள் மதிப்பளிக்கப்பட்டு அவர்களுக்கான மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் போராளிகள், மாவீரர்களின் பெற்றோர்கள், கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர்களான விஜிந்தன் தவராசா, கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் உறுப்பினர் பவுல்ராஜ், சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். தோட்ட தொழிலாளர்களுக்கு வருகைப்படி வழங்குவதற்காக அரசு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கூறுவது போல் சட்டப்பூர்வ விளைவு இல்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் கூறினார். பட்ஜெட்டில் பெருந்தோட்டத்துறை அமைச்சகத்திற்கு ரூபாய் 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அது தனியார் நிறுவன ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்காக அல்ல என்றும் குறிப்பிட்டார். இன்றைய பட்ஜெட் விவாதத்தின் போது பேசிய அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்தும் பேசுகையில், தோட்டத்துறையின் வளர்ச்சிக்காக அமைச்சகத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்துவதற்கு அதிகாரங்கள், திறன் மற்றும் சட்டப்பூர்வ அடிப்படையை பெருந்தோட்டத்துறை அமைச்சு கொண்டுள்ளது என்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அதற்கு எந்த சட்ட தடையும் இல்லை. அதை உச்ச நீதிமன்றத்தில் கூட சவால் செய்ய முடியாது. இதுபோன்ற ஏற்பாடுகள் பொதுவாக அமைச்சகங்களால் செய்யப்படுகின்றன. வசதி கொடுப்பனவு கூட வரிப்பணத்தில் இருந்து வழங்கப்படுகின்றது என்றும் கூறினார். சில எதிர்க்கட்சி எம்பிக்கள் இந்த முடிவை குழப்பிவிட்டதாகவும் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்கும் திட்டத்தை எதிர்க்கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பது வெட்கக்கேடானது என்றும் கூறினார். முந்தைய அரசாங்கங்கள் தோட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை அதிகரிப்பதாக உறுதியளித்து ஏமாற்றியதாகவும் அமைச்சர் கூறினார்.
மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு எதிரான போராட்டம் 105வது நாளான இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. குறித்த விடயம் தொடர்பாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்ஸ் அடிகளார் இன்றைய தினம் சனிக்கிழமை மாலை போராட்ட களத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்தார். இதன்போது மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு எஸ் ஞானப்பிரகாசம் ஆண்டகை கலந்து கொண்டதோடு போராட்ட களத்தில் அங்கம் வகித்தவர்களும் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த அருட்தந்தை எக்ஸ் மார்க்ஸ் அடிகளார்,
மன்னார் மாவட்டத்தில் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய வளங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வையும் பாதுகாக்கும் நோக்கோடு எங்களுடைய சாத்விக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு 105வது நாள் இன்று கடக்கின்றது. இந்த 105வது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியினுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசீலனைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசினால் கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கனியமண் அகழ்வுக்கு வழங்கப்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில் எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும், செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா, அது என்ன மண் என்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவலை உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்வதுன்னு சொன்னால், இந்த விதமான மண் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத நம்பிக்கையோடு தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துகிறோம். வெகு விரைவில் அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம். ஆகவே இந்த எதிர்வருகின்ற காலத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை எங்களுடைய அரசு அதிபர் தலைமையில் உடனடியாக அமைத்து அந்த குழுவினுடைய கண்காணிப்பின் கீழ் எல்லா விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்ததாக அமையும் என்பதை இந்த போராட்ட குழுவின் சார்பிலும் இந்த போராட்ட களத்திலிருந்து எங்களுடைய மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு சார்பிலும் நான் கேட்டு நிற்கின்றேன். ஆகவே எங்களுடைய மக்கள் அழிவுறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அது எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தெரியும். அதற்கான நல்ல முடிவுகளை எடுப்பார் நம்பிக்கையோடு இந்த வேளையில் இந்த நேரத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கின்றோம். நீங்க இருக்கு, அப்படியே போறோம்.
ரஹீம். எமது மன்னார் மாவட்ட மக்கள், குறிப்பாக எமது மன்னார் தீவிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த காற்றாலை மின்சார திட்டத்தினுடைய அந்த நடவடிக்கையை எங்களுடைய 105 நாட்கள் கடந்த இந்த போராட்டத்தின் காரணமாக அரசாங்கமும் என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த நடவடிக்கையை இதன் பிறகு எமது தீவிலே இப்படியான நடவடிக்கைகள் நடைபெற மாட்டாது என்ற உறுதிமொழிக்கு இணங்க எங்களுடைய இந்த போராட்டம் இன்றைய தினத்திலே ஒரு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுகிறது. இதே போன்றதான ஒரு நடவடிக்கை தான் எங்களுடைய மாவட்டத்திலே, குறிப்பாக இந்த மன்னார் தீவிலே கனிய மணல் அகழ்வுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அதையும் நிறுத்துவதற்கான சம்மதத்தை, வாக்குறுதியை என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். எனவே அதையும் இந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு போன்று ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலமாக முற்று முழுதாக இது நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்பட்டு எங்களுடைய மன்னார் மக்களுடைய வாழ்வு, வாழ்வாதாரம், நிலங்கள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பொறுப்பை நிச்சயமாக மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து என்னுடைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் இதிலே கரிசனை கொண்டு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இன்று இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் இடைநிறுத்துகின்றோம். அத்துடன் இந்த விடயங்களை அவதானிப்பதற்காக, கண்காணிப்பதற்காக சகல சமூகங்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவையும் எமது மன்னார் மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே இப்படியான ஒரு குழுவை அமைத்து இந்த தீவினுடைய வளங்களையும் இந்த தீவு அழிந்து போவதை தடுப்பதற்கான விடயங்களையும் கண்காணிக்க வேண்டும், அதற்கான ஒரு குழுவை அமைத்து செயல்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மன்னார் மக்கள் சார்பாக, சகல சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் இந்த நடவடிக்கையை எடுத்துக்கொண்டதற்காக எங்களுடைய அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அமைச்சரவை தீர்மானத்தை தற்காலிகமாக நாங்கள் அதாவது எங்களுடைய போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நிறுத்திக் கொண்டு தற்காலிகமாக நாங்கள் மதிப்பளிக்கிறோம். அமைச்சர்கள் முடிவெடுத்து நாங்கள் மதிப்பளிக்கிறோம். ஆனால் இனி ஏனைய காலங்களில் வருகின்ற காலத்திலே எந்த விதத்திலும் கனியமண் அகழ்வுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று மிக தாழ்மையோடு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியிடம் கேட்கிறோம். இந்த திட்டங்களினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் உடனடியாக மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கண்காணிப்பு குழுவுக்கு எங்களுடைய கௌரவ அரசு அறிவின் தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழு ஒன்று விரைவில் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் அது கண்காணிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் சார்பில் நாங்கள் கேட்டு உங்களுக்கு இந்த ஜனாதிபதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.